எஸ்ஐ சண்முகம் ரோந்து பணிக்காக போகும்போது இந்த சண்டை நடக்கவில்லை. அதாவது தொழில் முறை கொலையாளிகள் ஒரே வெட்டு உச்சந்தலையில், அடுத்த ரெண்டாவது வெட்டு கழுத்தில் உயிர் போச்சு.
25 இயர்ஸா உலகத்தரம் வாய்ந்த டாக்டர்களை உருவாக்கிட்டு வர்றது நம்ம ISM தான். நீங்களும் உலகத்தர மருத்துவராக இந்தியர்களுக்காக உருவான ISM இப்பவே காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. Value Realitty வழங்கும் SERASA EMINENT. Kilambakkam பேருந்து நிலையம் அருகே DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் 3800 மட்டுமே.
டிஜிபி சங்கர் ஜிவால் தப்பி ஓடுறாரு. எங்க? டெல்லிக்கு ஓடுறாரு. இந்த நாடு எவ்வளவு கேவலமா இருக்குன்னு பாருங்க. இந்த விண்டு மில்லு காத்தாடிக்கு நிலம் வாங்கி கொடுக்கக்கூடிய சாதாரண நபர். இந்த நபர் இப்பொழுது கரண்ட் MLA, 2014 Pollachi நாடாளுமன்ற உறுப்பினர். இதெல்லாம் இப்படியா நடக்குது தமிழ்நாட்டில்? இப்போ பொள்ளாச்சி பாலியல் வழக்க சண்முகம் விசாரிச்சாரா இல்லையான்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. இப்படி தோண்ட தோண்ட குப்பைகள் வருகிறது. யாருடைய குப்பைனா போலீஸ் அதிகாரிகளுடைய குப்பை. நேர்மையான அதிகாரி வெட்டி கொல்லப்படுகிறார். அப்பா மகன் சண்டை, சொத்து தகராறு, குடுக்கல் வாங்கல் தகராறு. இதில் மூன்றாவது ஆளு சம்பந்தமே இல்லாமல் இவர் மீது கோபப்பட வேண்டிய அவசியம் என்ன? இவர் 3 பேரையும் போட்டோ எடுத்தாருங்கிறாங்க. ஏன் காவல்துறை வச்சிருக்கீங்க? மனித உயிரை காப்பாற்ற முடியலனா எதுக்கு? டிஜிபியை காப்பாற்றி கொள்ள முடியாத சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டில் இருக்கு. அப்ப யார் காப்பாற்றுவா? மகேந்திரனுடைய பண்ணை வீட்டில் சண்முகம் வெட்டி கொல்லப்பட்டதுக்கு பின்னணியில் நீங்கள் இந்த மூர்த்தி, தங்கப்பாண்டி, மணி குடும்பம் ஈடுபட்டது என்பது இதில் அரசியல் ஒளிந்திருக்கும் நான் நம்புகிறேன்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருப்பூர் உடுமலைப்பேட்டை பக்கத்தில் ஒரு போலீஸ் வந்து அப்பா மகன் ரெண்டு பேர் பிரச்சனையில் வந்து தலையிட போயிருக்காரு, தடுக்க போயிருக்காரு. இந்த நிலையில் வந்து அந்த போலீஸ் சண்முகவேல் அவர்களும் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இது பெரிய சர்ச்சையாக வளர்ந்திருக்க நிலையில் இன்னொரு தகவலும் வந்திருக்குது. அதிமுகவுடைய எம்எல்ஏவுடைய அந்த இடத்துல தான் இது நடந்திருக்கு அப்படின்ற தகவலும் வருது. என்ன நடந்தது இந்த விஷயத்துல?
இல்லை, அந்த எஸ்ஐ சண்முகம் ரோந்து பணிக்காக போகும்போது இந்த சண்டை நடக்கவில்லை. சண்டை நடந்து கொண்டிருந்த பொழுது வெட்டுப்பட்ட மூர்த்தி அவர் தான் அப்பா. வெட்டியவர் மகன் வந்து தங்கப்பாண்டி, இன்னொரு மகன் மணி. கடைசியாக ஓடி வந்து எஸ்ஐ சண்முகத்தை வெட்டியவர் மணி. 2 பேரும் 3 பேரும் குடிபோதையில் ஒருவரை ஒருவர் அருவாளில் வெட்டி கொண்ட பொழுது 100க்கு தொலைபேசி அடித்தது அவங்க அம்மா, தங்கப்பாண்டியுடைய மனைவி, சாரி மூர்த்தியுடைய மனைவி, தங்கப்பாண்டி மணியுடைய அம்மா. அந்த அம்மா 100க்கு தொலைபேசி பண்ணிய பிறகுதான் பெட்ரோல் வண்டி எஸ்ஐ சண்முகமும் இன்னொரு காவலர், அவர் இளம் வயது பையன் ஓடி போயிட்டார். இந்த 57 வயது சண்முகம் தப்பி ஓட முடியல.
ம். ம்.
மணி விரட்டுகிறார், தங்கப்பாண்டி விரட்டுறார், 2 பேரும் விரட்டுறாங்க. தப்பிக்க முடியாமல் கால் தடுமாறி விழுகிறார். விழுந்த பிறகு அதாவது தொழில் முறை கொலையாளிகள், ஒரே வெட்டு உச்சந்தலையில், அடுத்த ரெண்டாவது வெட்டு கழுத்தில், உயிர் போயிடுச்சு.
ஓ! ம்.
இது சாதாரணமாக கொலை செய்யக்கூடிய கோபத்திலோ குடிவெறியிலோ கொலை செய்யக்கூடிய நபர்கள் செய்த கொலை அல்ல.
ம்.
இந்த கொலை தொழில் முறை கொலையாளிகள் தான் இந்த கொலையை பண்றான்.
ஓ!
இது போன்ற பல கூலிப்படைகள் நீங்கள் திண்டுக்கல் பக்கம் இருக்கான், மதுரை பக்கம் இருக்கான், சிவகங்கை பக்கம், தூத்துக்குடி, திருநெல்வேலி. இந்த தொழில்முறை கூலிப்படைகளை கையாள முடியாத டிஜிபி சங்கர் ஜிவால் தப்பி ஓடுறார். எங்க? டெல்லிக்கு ஓடுறார். இந்த நாடு எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்க.
ம். ம்.
சங்கர் ஜிவாலை நீங்கள் விஆர்எஸ் கொடுக்க சொல்கிறாங்க. யார்? ஆளுங்கட்சியிலிருந்து. அவர் டெல்லியில் ஓடி உட்கார்ந்து கொண்டு முதலமைச்சரிடம் தன்னுடைய மனக்குமுறெல்லாம் கொட்டுறாரு.
ம்.
என்னை இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க. யார்? அவர் தான் பெரிய அதிகாரி சங்கர் ஜிவால். ஆச்சாரமான தலையில் தொப்பி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா சின்னதாக குடுமையே போட்டிருப்பார். அவ்வளவு ஆச்சாரமான அந்த சங்கர் ஜிவால் எங்கே போகிறாரு? டெல்லியில் போய் உட்கார்ந்துட்டு முதலமைச்சர்கிட்ட கொட்டி தீர்த்துறாரு. இப்படி தான் இருக்குது தமிழ்நாடுடைய காவல்துறை. இப்போ சண்முகத்துடைய குடும்பத்துக்கு முதலமைச்சர் 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கார், அதிகபட்ச நிதி.
ம்.
இந்த சண்முகம் யாருன்னா பொள்ளாச்சி பாலியல் வழக்கினுடைய ஸ்பெஷல் ஸ்குவாடு விசாரணை அதிகாரி.
ஓ!
இந்த விசாரணை அதிகாரி தான் பொள்ளாச்சி ஜெயராமனை விசாரிச்சிருக்கார். இந்த மகேந்திரன் MLA அவரை விசாரிச்சிருக்கார். இப்போ அவருடைய பண்ணையில் தான் இந்த கொலை நடந்திருக்கு.
ம்.
இந்த கொலைக்கு பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதை தமிழக உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலனும் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் தான் விசாரிக்கணும்.
ம்.
இந்த மகேந்திரன் பண்ணை வீடு, இதுக்கு பல பண்ணை வீடு இருக்குது அவருக்கு. அவர் யாருன்னா, நீங்கள் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு சாதாரண நில புரோக்கர் மகேந்திர MLA, நில புரோக்கராக இருந்து இந்த விண்டு மில்லு காத்தாடிக்கு நிலம் வாங்கி கொடுக்கக்கூடிய சாதாரண நபர்.
ம். ஓ! ம். ம்.
இந்த நபர் இப்பொழுது கரண்ட் MLA, 2014 Pollachi நாடாளுமன்ற உறுப்பினர். இதெல்லாம் இப்படியா நடக்குது தமிழ்நாட்டில்?
ம். ம்.
மூங்கில் தொழுவு பஞ்சாயத்து போர்டு தலைவராக வருவதற்கே கடும் போராட்டம்.
ம்.
அதிமுகவில் பஞ்சாயத்து போர்டு உறுப்பினர், அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர், இப்போ கரண்ட் MLA.
ம்.
இவருடைய பண்ணை வீட்டில் தான் பல பீகாரிகள் வேலை பார்க்குறான். பல பீகாரிகளுடைய பண்ணைகளில் வேலை பார்க்குறான். அதில் வேடசந்தூரை சேர்ந்த இந்த தொழில்முறை குற்றவாளிகள் எல்லாம் இப்போ இந்த கொலை செய்த 2 பேர் மேலேயும் நிறைய வழக்கு நிலுவையில் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்படி நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு தொழில்முறை குற்றவாளியை எதுக்கு அவருடைய பண்ணை வீட்டில் குடி வைக்கிறாரு?
ம்.
திண்டுக்கல் வேடசந்தூர்ந்து கொண்டு வந்து உடுமலைப்பேட்டையில் இவர் குடி வைப்பதற்கு என்ன காரணம்? இதுக்கு பின்னணியில் பல இந்த கொலையாளிகளுக்கு மீது பல வழக்கு நிலுவையில் இருக்குங்கிறாங்க எங்கள் வேடசந்தூர் திண்டுக்கல் பகுதியில்.
ம்.
அப்போது ஒரு எம்எல்ஏவுக்கு இவ்வளவு கிரிமினல் பின்னணி உள்ள ஒருவரை பண்ணை வீட்டில் எதற்காக வேலைக்கு வச்சிங்க?
ம். எனக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டே சொல்றாரு.
ஆ
எனக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை, விசாரணைகளுக்கு என்னென்ன என்கிட்ட தகவல் இருக்கோ அதெல்லாம் கொடுத்துருக்கிறேன், விசாரணை வச்சாலும் நான் வந்து அதுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு தருவேன் அப்படிங்கிறத வெளிப்படையாக வந்து சொல்றாரு இல்லையா?
அவளையும் வெளிப்படையாக சொல்கிறாரு. ஆனால் இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கை சண்முகம் விசாரிச்சாரா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க. யார? இந்த MLA மகேந்திரனை விசாரித்தாரா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க.
ம். ம்.
விசாரிக்கிற பொழுது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவாக MLA களத்தில் குதிக்கிறார். களத்தில் குதித்து இந்த வழக்கை திசை திருப்புறார்.
ம்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவாக போய் ஒரு கட்டத்தில் பொள்ளாச்சி ஜெயராமனு இந்த மகன் இந்த வழக்கில் இல்லை என்பதை இவர் திசை திருப்புறாரு. இதை சண்முகமே விசாரிச்சிருக்கார். இறந்து போன சண்முகமே விசாரித்திருக்கிறார்.
ஓ! ம்.
சண்முகம் அவருடைய பண்ணை வீட்டுக்கு போக வேண்டிய தேவை என்ன? 100 கடிச்சா சண்முகம் போகிறாரு. சண்முகம் போகிற போது அப்பா மக சண்டை, அண்ணன் தம்பி சண்டை. இதை விசாரிக்கிற அதிகாரியை, விசாரணை அதிகாரியை நீங்கள் ஒளிந்திருந்த மணி ஓடி வந்து விரட்டி வெட்ட வேண்டிய தேவை என்ன? அவன் அந்த மணியை முழுமையாக விசாரிக்கணும். நார்கோட்டிக் அனஸ்தியா மயக்க நிலைக்கு கொண்டு போய் விசாரிக்கணும். விசாரிக்குமா காவல்துறை? நீங்கள் அங்கிருந்த பாண்டியராஜன் டிஎஸ்பி அந்த வழக்கை ஊற்றி மூடுவதற்கு அதிமுகவில் அவ்வளவு முயற்சி எடுத்தார்.
ம்.
எடுத்து இப்போ கொளத்தூரில் டிசியாக இருந்து கொளத்தூர் ஒரு வழக்கில் மாட்டப்பட்டு மதுரை பட்டாலியனுக்கு போயிருக்கார்.
ம்.
இப்படி தோண்ட தோண்ட குப்பைகள் வருகிறது. யாருடைய குப்பைனா போலீஸ் அதிகாரிகளுடைய குப்பை. நேர்மையான அதிகாரி வெட்டி கொல்லப்படுகிறார்.
ம்.
இப்போ இதெல்லாம் ஆழமாக விசாரிக்க வேண்டியது இருக்கு. ஆழமாக விசாரிப்பதற்கு இங்கே ஆட்களே இல்லை.
ம். கண்டிப்பா இது வந்து ஒரு தற்செயலான விஷயம் இல்லை, இது பின்னாடி ஒரு அரசியல் காரணங்கள் இருக்குங்கிறதா நீங்க சொல்ல வரீங்க.
100க்கு 100 உண்மை.
ம்.
ஏன்னா சாதாரண நில புரோக்கராக இருந்த மகேந்திரன் எப்படி இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா பல காற்றாலை மில்களுக்கு எப்படி இவர் அதிபதியாக வர முடியும்?
இல்ல, பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பினாமின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மைங்கய்யா?
நீங்கள் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பிஏ வீராசாமியினுடைய நண்பர் இவர்.
ஓ.
யார்? ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்பு வீராசாமி பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பிஏ.
ம்.
பொள்ளாச்சி ஜெயராம எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, ஜெயலலிதா காலத்து அரசியல்வாதி.
ம்.
அவரை பிடிச்சாதான் மேலே அரசியலுக்கு வர முடியும்.
ம். ம்.
நீங்கள் நில புரோக்கராக வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. யார்? மகேந்திர. 1 கோடி ரூபாய் நிலத்துக்கு 5 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுப்பார், 10 லட்சம் அட்வான்ஸ் கொடுப்பார். நிலத்தை 1 கோடிக்கு விற்றுருவார்.
ம்.
இப்படி விற்கப்பட்ட இந்த நபர் பல கோடி ரூபாய் பணம் சேருகிறது. பணம் சேர்ந்த பிறகு ராவணனுக்கு சில கோடி, வேலுமணிக்கு சில கோடி, நம்ம பொள்ளாச்சி பெரிய செட்டியாருக்கு பல கோடி, பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு கொடுத்த பிறகு எப்படிங்க ஒரே ராவோட ராவா நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டு வாங்க முடியும்?
ம். ம்.
சசிகலாவுக்கு சில கோடி விலை பேசி விற்கப்படுகிறது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிங்கிறது தெரிஞ்சு போச்சா?
ம்.
திமுக அதிமுக இரண்டு பேருமே இப்படித்தான்.
ம்.
திண்டுக்கல்ல வேலுச்சாமின்னு ஒருத்தர், அண்ணா திமுக உறுப்பினர் கார்டே இல்லை, 200க்கு மேற்பட்ட வட்டி கடை வச்சிருக்காரு கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும்.
ம். ம்.
50 கோடியோடு வர்றாரு, நேராக நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு அவருக்கு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்படுகிறது.
ம்.
எப்படி? வேலுச்சாமி எத்தனை வருஷம் கட்சியில் வேலை பார்த்தாரு, குழி தோண்டினாரு, கொடி நட்டாரு, ஆர்ப்பாட்டம் போராட்டம் இல்லை.
ம்.
உடுமல்பேட்டை எடுத்துட்டா மகேந்திரா சில கோடிகளை யாருக்கு? சசிகலாவுக்கும் ராவணனுக்கும் வேலுமணிக்கும் நம்ம பெரிய செட்டியார் பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு கொடுத்தா எம்பி ஆயிடலாம்.
ம். ம். ம்.
அப்போது இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கை விசாரித்த அதிகாரி கொல்லப்படுகிறார். இப்படி தான் அதை பார்க்கணும்.
ம். இல்லை, இது குறிப்பாக இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, இதில் வந்து போதைங்கிறது தான் மெயினான விஷயமா இருக்குது. இந்த இடத்துல வந்து போதைப் பொருட்களும் மதுவும் இதில் தான் இந்த கிரைம் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, இதில் போதைங்கிறது ஒரு மெயின் ரோல் பண்ணியிருக்கா?
நீங்கள் போதை தான் மெயின் ரோல். 3 பேருக்குமே போதை, அளவு கடந்த போதை. நான் என்ன கேட்குறேன், சாதாரண நபர் வந்து இந்த போதை ஆசாமிகளை கட்டுப்படுத்த முடியாது, பயந்து ஓடி போயிடுவான், பண்ண வீட்டில் வச்சுக்க மாட்டான் இல்லையா?
ம். ம். ம்.
அப்போது அவர் சொல்கிறார், என் மேனேஜர் தான் வச்சாங்கிறாரு. மேனேஜர் இந்த குடும்பத்தை விரும்பி வைக்க வேண்டிய தேவை. இவர்கள் தொழில்முறை குற்றவாளி, இவருக்கு எத்தனை வழக்கு இருக்குது, எத்தனை மர்டர் கேஸ் இருக்குது, இதெல்லாம் டீப்பாக விசாரிக்கணும்.
ம்.
அப்போது சண்முகம் இந்த வழக்கில் ஒரு பெரிய தடையாக இருக்கிறார்.
ம். ம்.
இதுதான் இப்போ இந்த வழக்கினுடைய பின்னணி.
ம்.
மிக சாதாரணமாக இதை கடந்து போக முடியாது.
ம். இல்லை, பொள்ளாச்சி வழக்கு தான் தீர்ப்புகள்லாம் வந்துருச்சுங்களே, அப்புறம் மீண்டும் இந்த விஷயத்துல அந்த பின்னணியில பார்க்கறது எப்படி பொருத்தமாக இருக்கும்?
இல்லை, அதாவது வழக்கு முடிஞ்சு போச்சு. வழக்கு முடிந்து போனாலும் மீண்டும் இவர் விசாரித்த கதை உடம்பாட்ட பொள்ளாச்சி கோயம்புத்தூர் பூரா தெரியும்.
ஓ! ம்.
அந்த கோபம் கூட இருக்கலாம், அந்த வருத்தம் கூட இருக்கலாம்.
ம். ம். இப்போ இன்னொரு விஷயம் என்னங்க, இப்போ ஒருத்தர் வெட்ட வராரு, போலீஸ் அப்படின்னாலே கன் வச்சிருப்பாங்க, போலீஸ்க்கு அந்த பாதுகாப்பெல்லாம் இருக்கும்ல. அதெல்லாம் தாண்டி இப்போ இங்கே வந்து போலீஸ்க்கு அது மாதிரியான பயிற்சிகள் இல்லையா? இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான துப்பாக்கி அதெல்லாம் காவல்துறைக்கு தமிழ்நாட்டில் வழங்கப்படாமல் இருக்குதா? இந்த இடத்துல ஒரு தற்காப்புங்கிறது இல்லாமல் இருக்கிறத எப்படி பார்க்கறதுங்க?
இல்லைங்க, அது புதுசாக ஏதோ நம்ம போலீஸுக்கு துப்பாக்கி கொடுக்கலன்னு சொல்லி நம்ம அதை விமர்சனம் பண்ணுவது தவறு.
ம்.
யாருக்கு துப்பாக்கி கொடுத்துருப்பாங்கன்னா, லாண்ட் ஆர்டர் வருகிற பொழுது இன்ஸ்பெக்டருக்கும் ஆய்வாளருக்கும் உதவி ஆய்வாளருக்கும் துப்பாக்கி கொடுப்பான்.
ஓ!
24 மணி நேரம் துப்பாக்கி கிடையாது.
ஓ!
24 மணி நேரமே நீங்கள் பிரிட்டிஷில் காவல்துறைக்கே துப்பாக்கி கிடையாது. காவல்துறைக்கு எந்த உயரதிகாரிகளுக்கு துப்பாக்கி கிடையாது. இப்போ துப்பாக்கி என்பது அது ஸ்பெஷாலிட்டி, அவன் தான் வருவான். இதே தான் தமிழ்நாட்டிலையும்.
ம். ம்.
நீங்கள் காவல் நீங்கள் போகிற இடம் பூராமே இது போகிற லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும்னு அவன் எதிர்பார்த்து போகிறதில்ல.
ம்.
ஒரு பெட்ரோலில் வண்டியில் ஒரு எஸ்ஐ ஒரு காவலர் தான் இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை.
ம்.
டிரைவர் ஓட்டுவார், எஸ்ஐ உட்காந்துருப்பார். பார்த்தது இல்லையா பல பெட்ரோல் வண்டியை போகும்போது துப்பாக்கி வெளியே நீட்டிட்டா போயிட்டு இருக்க முடியும்.
ம். ம்.
அப்போது இவன் மறைந்திருந்து ஓடி வந்து இவர் துரத்தி வெட்ட வேண்டிய தேவை என்ன?
அப்பா மகன் சண்டை, சொத்து தகராறு, குடுக்கல் வாங்கல் தகராறு, இதில் மூன்றாவது ஆள் சம்மந்தமே இல்லாமல் இவர் மீது கோபப்பட வேண்டிய அவசியம் என்ன? இவர் 3 பேரையும் போட்டோ எடுத்தாருங்கிறாங்க. அப்பா மகன் 3 பேரையும். ஏன்னா அவர் அந்த காவல்துறை வேலையை சரியாக செஞ்சுருக்காரு, நேர்மையான அதிகாரி அவர் சொல்கிறாங்க. 57 வயசு அவருக்கு. அப்போது இந்த கொலையாளிக்கு இந்த காவல்துறை அதிகாரியான சண்முகத்தை வன்ம வைத்து கட்ட வேண்டிய தேவை என்ன? ரெண்டாவது, நீங்கள் அந்த வெட்டு பார்த்தீங்கன்னா உச்சந்தலையில் ஒரு வெட்டு. இதெல்லாம் அப்புறம் முத்துக்குமார் கொலை இப்படி தான் நடந்தது. எந்த முத்துக்குமார்? நாம் தமிழர் முத்துக்குமார் இருக்கார்ல, அவருடைய கொலை இப்படி தான் நடந்தது. தொழில்முறை கொலையாளிகள் ஒரு 100 கொலை பண்ணவன், 50 கொலை பண்ணவன், 25 கொலை பண்ணவன் தான் இப்படி வெட்டுவான். உச்சந்தலையில் வெட்டினா உயிர் உழைக்க முடியாது, மண்டை பழந்துரும். ரெண்டாவது நடுக்கழுத்தில் ஒரு வெட்டு, ரெண்டே வெட்டு தான் அவன் போயிட்டான். போதையில் கூட அவன் இந்த கொலை செய்கிற விஷயத்தை தெளிவாக செஞ்சுருக்கான்னா இவன் பல கொலைகளை திறம்பட செய்திருக்கிறான். இப்போ தமிழ்நாட்டில் எல்லா கொலையாளிகளும் 17 கேஸ், 13 கேஸ், 10 கேஸ், 7 கேஸ் பெண்டிங் இருக்குது. நீங்கள் இப்போ ராமநாதபுரத்தில் ஒரு கொலை நடக்குது. ஒரு இராணுவ அதிகாரியினுடைய மனைவி புருஷன் முன்னாடி சண்டை. அந்த இராணுவ அதிகாரி என்ன பண்ணுறான்? கூலிப்படை அனுப்புகிறான். கூலிப்படை எங்கே வர்றான்? சிவகங்கையிலேருந்து ராமநாதபுரம் வர்றான். தனியாக இருக்கிற அந்த பெண்ணை கொலை செஞ்சுட்டு முகத்தை சிதைக்கிறான். இந்த முகம் சிதைக்கிற வழக்கு பல வழக்கு நடந்திருக்கு தமிழ்நாட்டில். அப்போ தொழில்முறை குற்றவாளிகளை ஏன் என்கவுண்டர் பண்ணல? எஸ்பி சொல்லிட்டாராம், ராம்நாடு எஸ்பி, அவனை அடிக்காதீங்கன்னு. நீங்கள் அங்கே உட்காந்துட்டு சொல்கிறானா, சார் 24 ஹவர்ஸில் என்ன நீங்கள் ரிமாண்ட் பண்ணணும், 24 மணி நேரம் ரிமாண்ட் பண்ணணும், ரிமாண்ட் பண்ணுங்க, அடுத்த கொலைக்கு நான் தயாராகிறேன். அவன் எஸ்பி அவனை தொற்றாதீங்க. அப்போது இவர்கள்லாம் யார்? இந்த தொழில்முறை கொலையாளிகள், குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் நிரூபிப்பதே இல்லை போலீஸ். எப்படிங்க ஒவ்வொருத்தருக்கு இப்போ 6 கொலை, 7 கொலை, 13 கொலை, இந்த ஆற்காடு சுரேஷுக்கெல்லாம் கொல்லப்படுகிற பொழுது எத்தனை கொலை? 22 கொலை நிலுவையில் இருக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குற்றவாளிகளுக்கெல்லாம். அப்போ காவல்துறையை கலைச்சிருங்க ஐயா. ஏன் காவல்துறை வச்சிருக்கீங்க? மனித உயிரை காப்பாற்ற முடியலனா எதுக்கு? இன்னைக்கு ஒரு வார பத்திரிகை பார்த்தேன், 75 ஆண்டு கால வார பத்திரிகை பார்த்தேன். ஒரு மதுக்கடைக்கு பக்கத்தில் ஒரு கூலி தொழிலாளியும் பொண்டாட்டி குடியிருக்கிறாங்க. அவள் போட்டிருந்த காது கடுக்கனை அந்த எடுத்துட்டு அறப்போ ஒரு ஓன் வரும். அந்த பெண் கொல்லப்பட்டாள். அவ அங்கே குடியே இருக்க மாட்டானாளாம். இன்னைக்கு வார பத்திரிகையில் போட்டிருக்கு. அப்போ தொழில் முறை கொலையாளிகள் எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு தமிழ்நாட்டில் இந்த கூலிப்படை நீங்கள் நிறைய இருக்கான்.
இல்லை, அதான் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும்போது கூட தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடை தான் இந்த எஸ்எஸ்ஐனுடைய கொலையும், அதே போல் கோவையில் வந்து காவல் நிலையத்திலே ஒருத்தவர் வந்து தூக்கு மாட்டிருக்கு, இதெல்லாம் காட்டுது அப்படின்றாரு. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்குங்கிறது இந்த அளவுக்கு மோசமான நிலையில இருக்குங்கிற விமர்சனத்தை எப்படி பார்க்கறதுங்க?
எடப்பாடி இந்த குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இருக்கு. ஏன்னா காவல்துறை உயர் அதிகாரி டிஜிபி சங்கர் ஜிவால விஆர்எஸ் கொடுங்கன்னு அழுத்தம் கொடுக்குறாங்க. அவர் வேலையே பார்க்க முடியாமல் லீவ் போட்டு டெல்லிக்கு போயிடுறார். டெல்லியிலேருந்து முதலமைச்சர்கிட்ட போனை போட்டு அழுது புலம்பிட்டாராம். சட்ட ஒழுங்கு லட்சணம் டிஜிபியை காப்பாற்றி கொள்ள முடியாத சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ யார் காப்பாற்றுவா? என்னைய விஆர்எஸ் கொடுத்துட்டு கிளம்புங்க, என்ன அழுத்தம் கொடுக்குறாங்க டிஜிபி. நீங்கள் கவின் கொலை எங்கள் திருநெல்வேலியில் லாண்ட் ஆர்டர் பிரச்சனை, நீங்கள் நேராக எஸ்பி கூப்பிட்டு ஸ்பாட்டுக்கு போக சொல்லுங்கன்னா டிஜிபி கேட்குறாரா, யார் கெவின், யார் பிரச்சனை பண்ணுறா என்னன்னு கேட்குறாரா. இதெல்லாம் செய்தி. அப்போ கவின் கொலை என்ன நடந்ததுன்னு டிஜிபிக்கு செய்தியே போகல, உளவுத்துறையிலேருந்து செய்தியே போகல. எனக்கு தெரிஞ்ச பல டிஜிபிகள் இப்படி தான் இருக்காங்க. ஜாபர் சேட் இருக்கிற பொழுது அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் 2006-11 இதே நிலைமை தான். ஜாபர் சேட்டு ஐஜி தான் டிஜிபி வேலை பார்ப்பார், ஏடிஜிபி இன்டெலிஜென்ஸ் வேலை பார்ப்பார், ஏடிஜிபி அட்மினை பார்ப்பார். நக்கீரன் காமராஜ் தான் அறிவிக்கப்படாத ஏடிஜிபி. இதெல்லாம் இந்த கூத்தெல்லாம் நம்ம இன்றைக்கி நேரத்தான் பார்க்குறோம். அதிமுக ஆட்சி காலத்தில் வேலுமணி தான் உள்துறை மந்திரி. அவர் ஏகே விஸ்வநாதனை கோயம்புத்தூர் கமிஷனாக வச்சுருப்பார், தேவையில்லைன்னா மெட்ராஸ் கமிஷனாக வச்சுருப்பார். யாரை சொல்லுகிறாரோ வேலுமணி 5 வருஷம் அவர் சொன்னதுதான். இப்படி காவல்துறை தான் முதல்ல சீர்கெட்டு போகுது. நேர்மையை வேலை செய்கிறதே இல்லை. நீங்கள் ராம்நாடு எஸ்பினா எஸ்பி மாவட்ட செயலர் என்ன சொல்கிறாரோ அதாங்க கேட்பார், அதை மீறி கேட்க மாட்டார் எனக்கு ஒரு போலீஸ் அதிகாரி சொல்கிறார். காவல்துறை எஸ்பி யார் சொல்கிறத கேட்பார்? மாவட்ட செயலாளர் சொல்கிறது தான். மாவட்ட செயலாளர் அறிவிக்கப்படாத டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும். அந்த மந்திரியை மீறி யாரோ எதுவும் செய்துவிட முடியாது. ஸ்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆஃபீஸ் போட்டு உட்காந்துருப்பார் ஒன்றிய செயலாளர். அவர் சொல்லத்தான் கேட்கணும். அவர் சொல்றதை மீறி கேட்டால் இவர் திருடுறது அவர் காட்டி கொடுத்துருவார். இவரும் திருடுவார், காக்கி துணியை போட்டுக்கொண்டு இவரும் திருடுவார். அப்போ அவர் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கரை வேட்டி அவரும் திருடுவார். அவர் பாதி இவர் பாதி, இதுதான் அரசு. அப்புறம் எப்படி சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கோம்? இப்போ இந்த மகேந்திரன் செங்கோட்டையனுடைய சம்பந்திங்க.
ஓ,
செங்கோட்டையனுடைய மகள் வயிற்று பேரனுக்கு இவர் பொண்ணு கொடுத்துருக்கார். யார்? மகேந்திரன். அப்போ இவர்களுக்கெல்லாம் அரசியல் என்பது அத்துப்படி, அதிகாரிகள் என்பது மற்றபடி.
இவர் எம்பியாக இருக்கிற பொழுது திண்டுக்கல் மதுரை 300 கோடி ரூபாய்க்கு 4 ட்ராக் ரோடு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கார். இதில் நீங்கள் அந்த காலத்திலேயே ஒரு 100 கோடி ரூபாய் மிச்சங்கிறாங்க. இப்படி அரசியலில் வருவது எதுக்கு? கோடிகளை குவிப்பதற்கு. அப்போ எந்த சட்ட ஒழுங்கு, எந்த பிரச்சனை, இதெல்லாம் அவர்களுக்கு ஒரு பெரிய பொருட்டே அல்ல. நீங்கள் மகேந்திரனுடைய பண்ணை வீட்டில் சண்முகம் வெட்டி கொல்லப்பட்டதுக்கு பின்னணியில் நீங்கள் இந்த மூர்த்தி, தங்கப்பாண்டி, மணி குடும்பம் ஈடுபட்டது என்பது இதில் அரசியல் ஒளிந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா மிக சாதாரணமாக சண்முகம் கொல்லப்படலை. ஏதோ ஓடினார் வெட்டிட்டு தப்பிச்சு ஓடி போயிட்டாங்களா இல்லை, அவரை கொலை செய்கிற நோக்கத்தோடு. ஏங்க, ஒரு போலீஸ் அதிகாரி வந்து விசாரணை அதிகாரி வந்தால் கொல்லுவானா? விசாரிக்க வந்த அதிகாரி லாக்கப்பை போட்டு இழுத்துட்டு போனாரா, இல்லை அவரை என்கவுண்டர் பண்ணாரா? நிராயுதபாணியாக வர்றாரு. நிராயுதபாணியை கொல்லக்கூடிய அளவுக்கு ஏன் கோபம்? அதுக்கு பின்னணியில் யார்? இதெல்லாம் காவல்துறை விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும். கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். எனக்கு பழைய பாண்டியராஜன் டிஎஸ்பி தான் எனக்கு நினைவுக்கு வர்றாரு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் புகார் கொடுத்த பெண்களுடைய அத்தனை முகவரி பிரசலைஸ் பண்ணுறார். எந்த பெண் வருவா, என்னை கெடுத்துட்டான், நிர்வாணப்படுத்திட்டான்னு. அப்போ இதெல்லாம் செய்து முடித்ததுக்கு பரிசு தான் நம்ம பொள்ளாச்சி ஜெயராம கரூரில் அவர் எஸ்பி ஆக்குறாரு. அப்போ காவல்துறை யார்கிட்ட இருக்குன்னு பாருங்க. தவறு செய்து காப்பாற்றினா அவருடைய ப்ரொமோஷன். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் விசாரணை அதிகாரி அந்த பாண்டியராஜன் அந்த வழக்கை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டார். அதுக்கு பரிசாத்தான் கரூர் எஸ்பி ஆக்கப்பட்டார். திமுக மாவட்ட துணை செயலாளருடைய மருமகன் தான் அந்த பாண்டியராஜன் திமுகவில். அதனால் கொளத்தூர் தொகுதிக்கு போனார். இப்போ கொளத்தூர் தொகுதியிலேருந்து எங்கே போயிட்டார்? திருநெல்வேலி பட்டாலியனுக்கு போயிட்டார். காரணம், அங்கே ஒரு விசாரணை என்பது பல கோடி ரூபாய் ஊழலுக்கு துணை போயிட்டாருன்னு அவரை தூக்கி அவங்க கவர்மெண்ட்டை துணை மாவட்ட துணை திண்டுக்கல் மாவட்ட துணை செயலாளருடைய மருமகனையே தூக்கி திமுக எங்கே அடிக்குது? பட்டாலியன் அடிக்குதுன்னா அப்போ அதில் உண்மை இல்லாமல் இருக்குது. அவர்களுக்கே இது பிடிக்கலன்னு அர்த்தம். இப்படி பல விஷயங்கள் நடக்குது. இப்போ இந்த உடுமலைப்பேட்டை கொலை வழக்கு, கொலை நடந்த இடம் ஒரு MLA, MP, ஒரு அதிமுக அரசியலில் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர், அவருடைய பண்ணை வீட்டில் நடந்திருக்கு. அதே அந்த பண்ணை வீட்டில் இருந்த சண்முகம் அந்த சட்டமன்ற உறுப்பினரை விசாரித்திருக்கிறார். இத்தனை தகவல்களையும் நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு.
25 இயர்ஸா உலகத்தரம் வாய்ந்த டாக்டர்களை உருவாக்கிட்டு வர்றது நம்ம ISM தான். நீங்களும் உலகத்தர மருத்துவராக இந்தியர்களுக்காக உருவான ISM இப்பவே காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. Value Realitty வழங்கும் SERASA EMINENT Kilambakkam பேருந்து நிலையம் அருகே DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் 3800 மட்டுமே.